ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புது வரவு கொஞ்சம் செடிகள் போய் பார்க்கும்போது பிடிச்சிருந்ததுங்க. அது குட்டி குட்டி கவரில் இருந்தது. பெரிய கவரில் நான் வாங்கலை, குட்டி கவரில் இருக்கிறது ஒரே ஒன்று தான் இருக்கும். இது டபுள் கலர் டபுள் டிலைட்னு சொல்லுவாங்கள்ல அது. அதுக்கப்புறம் இது வந்து தாஜ்மஹால் ரெட்டு. இது வந்து என்கிட்ட இருந்ததுங்க ஒரு காலம். பொக்கே ரோஸ் மாதிரியே இருக்கும், நிறைய பூக்குங்க. ஆனால் ரெட்டு இது வந்து கொஞ்சம் பிங்கிஷ் ஷேடில் இருந்ததுனால இதை வாங்கினேங்க. ரொம்ப அழகாக இருந்தது, அதனால் அதையும் வாங்கினேன். எல்லாமே குட்டி குட்டி கவருங்க, முப்பது ரூபா நாற்பது ரூபா அந்த மாதிரி விற்கிற கவர் தான். அதுக்கப்புறம் இங்கே இதில் நிறைய மொட்டுக்கள் இருந்தது. இந்த மூணு அடுக்கு மல்லி சொல்லுவாங்க, இது ரெண்டு அடுக்கு மல்லிங்க. ரெண்டு அடுக்கு தான் இருந்தது. நான் பூ எடுத்துட்டேன். அதுக்கு முன்னாடி இருந்த வீடியோவை அதில் கா காட்டுறேன் பாருங்க அடுத்தது வரும்போது. அதாவது இது டபுள் கலர் ஏற்கனவே வாங்கி வச்சேன், போயிடுச்சு. சரி ஆசையாக இந்த சின்ன கவர் தானே அப்படி சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
ரோஜாக்கள்லாம் இந்த சின்ன கவரில் இருக்கிற செடியிலேருந்து வரும்போது நல்லா ஹெல்த்தியாகவே வருங்க, சூப்பராக. நான் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். பெருசாக வாங்குறது சின்னதுலேருந்து வரும்போது நல்லா வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெட்டடுக்கு மல்லிங்க. ஒத்த மல்லி மாதிரியே இருந்தது இது பார்க்குறதுக்கு. ஆனால் ரெண்டு அடுக்குங்க, வித்தியாசமாக இருந்தது எனக்கு. நானும் ரெட்டை மல்லிலாம் வச்சுருக்கேன், ஆனால் அது நல்லா பெருசாக நீட்டமாக வரும். இது வந்து ஒத்த அடுக்கு மல்லிலேயே ரெண்டு பிரிஞ்சா மாதிரி இருந்தது, அதனால் அதை வாங்கினேன். அதுக்கு தான் அதை உங்ககிட்ட காட்டுறேன், எப்படி வளருதுன்னு நம்ம பார்ப்போங்க.